அனைவருக்கும் வணக்கம். DRIVER TODAY TV இன்று நம்ம ஓட்டுநர்களுக்கு மிக முக்கியமான ஓட்டுநர்களுடைய குடும்பத்தோடைய வாழ்வாதாரமும் மிக்க ஓட்டுநர்களுடைய பல சிந்தனைகள் குடும்பத்தை நோக்கி, நம்ம இல்லைன்னா நம்ம குடும்பத்தை யார் பார்க்க போறா, நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும், நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது செய்யணும், இந்த மாதிரி பல சிந்தனைகள்ல வாகனம் ஓட்டும் போது, இரவு பகலாக ஓட்டும் போது அதுதான் நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் செய்யணும், நம்மளால செய்ய முடியல அப்படிங்கிற சிந்தனை நம் ஓட்டுநர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. இது ஓட்டுநர்களுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கக்கூடிய குடும்ப தலைவன் இருக்கக்கூடிய அவங்க பொறுப்பாளர்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரே ஒரு யோசனை என்னன்னா, நம்ம இல்லைன்னா நம்ம குடும்பத்தை எப்படி பார்க்க போறோம், நம்ம வயதானதுக்கு அப்புறம் நம்ம குடும்பத்தை எப்படி வழி நடத்த போறோம், நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ இப்போ பொருளாதாரம் உயர்ந்துகிட்டு இருக்கு, விலைவாசி உயர்ந்துகிட்டு இருக்கு, ஒவ்வொரு லேண்ட் உயர்ந்துகிட்டு இருக்கு, நிறைய பேர் சொந்த வீடு இல்லாம இருக்காங்க, நிறைய பேர் பிள்ளைங்களை படிக்க வைக்காம முடியாம இருக்காங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனுக்கு இன்று நம்மள நண்பர் வந்து சந்திக்க வந்திருக்காரு. உங்களுடைய பெயர்?
வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னுடைய நேம் எஸ் சந்தோஷ்.
சந்தோஷ், நீங்க
திருச்சி பிரான்ச் தில்லை நகர்ல ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் இன்சூரன்ஸ்ல ஒர்க் பண்றேன் சார். கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜரா ஒர்க் பண்றேன்.
ஐசிஐசிஐ ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு, திருச்சி தில்லைநகர் பிரான்ச்ல. இன்று நம்ம சந்திக்க வந்திருக்கக்கூடிய காரணம் என்னன்னா, இவரு நீண்ட நாளா என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாசமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கான டைம் நம்ம கொடுக்க முடியல. ஏன்னா தெரியும், ஓட்டுநர் ஆகிற நம்ம எந்த நேரமும் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம், நம்ம குடும்பத்திற்காக நம்ம ஓட்டிட்டு இருக்கோம், குடும்பத்தோட தேவைக்காக ஓட்டிட்டு இருக்கோம். எத்தனையோ பேர் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து பொழுதுபோக்கா பார்த்துருக்கீங்க. பொழுதுபோக்குல நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் மட்டும்தான். ஆனா நம்மளுடைய தீர்வுக்கு, நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு இல்லாத ஒரு ரிலாக்ஸேஷன் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த வீடியோ வந்து கண்டிப்பா இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த வீடியோ முடியும் போது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் முழுமையா நம்புறேன். இந்த வீடியோ வந்து முழுமையா பாருங்க. உங்களுடைய கேள்விகளை நீங்க என்ன கேட்கணும்னு நினைக்கக்கூடிய இருக்கிறீங்களோ அந்த கேள்விகளை கேட்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன். இந்த வீடியோ வந்து முழுமையா பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் நண்பரே.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ நீங்க ஐசிஐசிஐ ப்ரொடக்ஷன்ல வந்து ஒர்க் பண்றீங்க.
ப்ருடென்ஷியல் லைஃப். ஆமாம்.
இப்போ நீங்க என்ன பிளானிங் வந்து கொண்டு வந்திருக்கீங்க? நிறைய ஓட்டுநர்கள் வந்து இப்போ நான் சொல்லும்போது நீங்க கேட்டிருப்பீங்க, எல்லாமே ஃபேமிலிக்காக தான் ஓட்டுறது. குறிப்பிட்ட நாள் தான் வாகனம் ஓட்ட முடியும், அதுக்கு மேல ஓட்ட முடியாது. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு சேவிங்ஸ் இல்லாத ஒரு பயணமா தான் எங்க ஓட்டுநர் சமுதாயத்துக்கு வந்து இருக்கு. இப்போ இதுக்கு வந்து நீங்க என்ன செய்ய போறீங்கிறத வந்து நம்ம ஓட்டுநர்களை பார்த்து நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாரோட நான் ஆல்மோஸ்ட் ஒரு 4 மந்த்துக்கு முன்னாடியே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். சாருக்கிட்ட இன்னைக்கு டீட்டெயில்ஸ் நான் கொண்டு வந்து கொடுத்து ப்ரெசென்ட் பண்ணது என்ன அப்படின்னா, கேரண்டீட் இன்கம் ஃபார் டுமாரோன்னு சொல்லிட்டு கிஃப்ட்னு ஒரு பிளான் கொண்டுட்டு வந்திருக்கேன். இதோட இது டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் என்னன்னா 100% உங்களுக்கு கேரண்டி, நீங்க கட்டுற பணத்துக்கு சேஃபா இருக்கும். இன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ற இது எல்லாமே பாலிசி நீங்க போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்ல பிரிண்ட் ஆகி தான் வரும். இந்த பிளானும் வந்து பாத்தீங்கன்னா 100% கேரண்டீட் பிளான். இது எதுவுமே மார்க்கெட்டு இன்வெஸ்ட்மெண்ட் அது எதுவுமே கிடையாது. நீங்க என்ன பணம் கட்ட போறீங்களோ உங்களுக்கு எவ்வளவு ரிட்டர்ன் வரும்னு நான் இன்னைக்கு கொட்டேஷன் எடுத்து கொடுத்துருவேன். ஈவன் இப்போ சார்கிட்ட நான் மீட் பண்ணும்போது சாரோட ஏஜுக்கு அவர் ப்ரீமியம் கட்டினா அவருக்கு எத்தனை வருஷம் இன்கம் வரும், இதை எதுவும் டேக்ஸ் பிடிப்பாங்களா, இந்த மாதிரி A to Z சாருக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
சார், இப்போ வந்து மினிமம் வந்து எத்தனை வருஷம் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணணும்?
ஓகே சார், இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் மினிமம் நீங்க 7 வருஷம் கட்டினா போதும். இல்ல நான் ஒரு 10 வருஷம் கட்டுறனாலும் உங்களோட சாய்ஸ் தான். இதை பொறுத்த வரைக்கும் நீங்க 7 வருஷம் பணம் கட்டணும். இதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு 7 வருஷம் பணம் கட்டணும், ஒரு வருஷம் வெயிட்டிங் பீரியட். இந்த வெயிட்டிங் பீரியட் வந்து கூலிங் பீரியட்னு சொல்லுவாங்க. அடுத்து நீங்க 30 வருஷத்துக்கு உங்களுக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்கும். ஆனா நீங்க கட்டுற 7 வருஷத்துக்கு 30 வருஷத்துக்கு இன்கம் வரும். இது எப்படி வரும் அப்படின்னா, நீங்க கட்டுறது வந்து பாத்தீங்கன்னா மாசம் ஒரு 5000 ரூபாய், 12 மாசம் 12 5 60,000, அப்படி ஒன் ஷாட்டாவும் நீங்க கட்டலாம். இல்ல என்னால ஒரு 1 லட்சம் கட்ட முடியும், பேஸ்டா உங்க கம்ஃபர்டபுள் தகுந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் சார். இதை பொறுத்த வரைக்கும் நீங்க கட்டுற பணம் பிளஸ் வெயிட்டிங் பீரியட், இந்த இடப்பட்ட 8 வருஷத்துக்கு உங்களுக்கான ஒரு கவரேஜ் கொடுத்துருவோம். கவரேஜுமே நீங்க கட்டுற பணம், இப்ப நான் 1 லட்சம் பிரீமியம் நான் கட்டுற ரெடியா இருக்கேன் அப்படின்னா அதுல இருந்து 10 மடங்கு 10 லட்சம் என்னோட கவரேஜ். தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கு ஏதோ ரிஸ்க் ஆகுது, எனி திங் ஹேப்பன், டெத் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல லைஃப் கவரேஜ்னு ஒண்ணு கொடுப்பாங்க. இதுவுமே வந்து இப்போ எக்ஸாம்பிள் நான் ப்ரீமியம் கட்டிட்டேன், ஒரு வருஷம் வெயிட்டிங் பண்ற டைம்ல எனக்கு ஏதாவது ரிஸ்க் ஆயிடுச்சுன்னா நான் கட்டின பணம் 1 லட்சம்னா அதுல இருந்து 10 மடங்கு 10 லட்சம்ன்றது என்னோட கவரேஜ் பாலிசி கொடுத்துருவாங்க. இது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒன்று. ஒருவேளை நான் ப்ரீமியம் கட்டி முடிச்சுட்டேன்.
இல்ல, நீங்க 1 லட்ச ரூபான்னு சொல்லும் போது எங்க ஓட்டுநர்கள் வந்து அது பெருசா தெரியும்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா இப்போ வந்து என்னன்னா சிறுக சிறுக சேர்க்கும் போது அந்த பெரிய தொகை வந்து பார்க்க முடியும்.
கண்டிப்பா.
அப்போ நீங்க சிறிய தொகைகள்ல இருந்து மாசத்துக்கு இப்போ வந்து ஸ்டார்டிங் மாசத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்டிங் பிரைஸ் எவ்வளவு கட்டுற மாதிரி இருக்கும்?
இப்ப மாசத்துக்கு பாத்தீங்கன்னா ஸோ மினிமம் இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு 2500ல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுக்கு ஏஜ் கிரைட்டீரியா 18 வயசுல இருந்து யார் வேணா பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் நான் இருக்கேன், என் குழந்தைக்கு ஒரு 5 வயசு 10 வயசு ஆகுதுன்னா என் குழந்தை பேர்ல கூட இதை இன்வெஸ்ட்மெண்ட்டா நான் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் நான் பணம் கட்டுவேன், ஆனா என்னோட குழந்தைக்காக கவரேஜ், என் குழந்தையோட எதிர்காலத்துக்காக நான் பணம் கட்டிக்கலாம். இது ஆரம்பத்துல 2500ல இருந்து நீங்க கட்ட ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ மந்த்லி ஒரு 2500னா ஆல்மோஸ்ட் வந்து 40-30,000 உங்களுக்கு வந்து ப்ரீமியம் வரும். இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இல்ல ஒன் ஷாட்டா நீங்க 30,000 இல்ல மாசம் ஒரு 5000 ரூபாய், 12 மாசம் 12 5 60,000 கூட கட்டிக்கலாம். ஸோ இது நீங்க கட்டுறதை பொறுத்து உங்களோட சாய்ஸ் தான். நான் ஒன் ஷாட்டா கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்ல மந்த்லி மோடு இல்ல ஆஃப் இயர்லி மோட்ல கூட பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் நான் மாசம் 5000 ரூபாய் கட்டுறேன், 12 மாசம் 12 5 60,000 நான் கட்டுறேன். கிட்டத்தட்ட நான் 7 வருஷம் 4,20,000 ப்ரீமியம் கட்டியிருப்பேன். 7 வருஷம் கட்டிட்டா ஒரு வருஷம் வெயிட்டிங் பீரியட். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா இந்த 8 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த 30 வருஷத்துக்கு ஒரு இன்கம் வரும். இந்த 30 வருஷம் எனக்கு அவ்வளோ லாங் டேர்மா வேணாம்னா மினிமம் 20 வருஷம், அப்படி இல்லையா 15 வருஷம் 25 வருஷம், இந்த மாதிரி நம்ம சாய்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க கட்டின அந்த 7 வருஷத்துக்கு இன்கம் வந்து 30 வருஷத்துக்கு வாங்கும் பொழுது கட்டினதோட டபுள் the time வாங்கியிருப்பீங்க. உதாரணத்துக்கு நான் மாசம் வருஷத்துக்கு 60,000, 7 வருஷத்துக்கு 4,20,000 கட்டிட்டேன். நான் 30 வருஷத்துக்கு வாங்கின இன்கம் 4,20,000 9 லட்சமா நான் இன்கம் மட்டுமே வாங்கியிருப்பேன். பாலிசி முடியும் பொழுது நான் கட்டின பணம் 4,20,000க்கு 110% ஆட் பண்ணி 4,62,000 மறுபடியும் எனக்கு ரிட்டர்ன் வந்துடும். இது எல்லாமே உங்களுக்கு டாக்ஸ் ஃப்ரீ, எங்கேயுமே டாக்ஸ் டிடெக்ட் ஆகாது.
இப்போ இந்த கட்டக்கூடிய பணம் வந்து நீங்க எங்கேயாவது வந்து ஷேர் மார்க்கெட்லயோ வேற எங்கேயாவது வந்து இன்வெஸ்ட் இந்த ஐசிஐசிஐ கம்பெனி வந்து இன்வெஸ்ட் பண்ணுமா, இல்லை இது கேரண்டியா இந்த பணம் வந்து ரிட்டர்ன் வரக்கூடிய ஒரு அமௌண்டா இருக்குமா, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுல வரக்கூடிய ப்ராஃபிட்டை மட்டுமே தரக்கூடிய ஒரு அமௌண்டா இருக்குமா?
இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நான் அவங்கள மீட் பண்றேன், இன்னைக்கு ஒரு கொட்டேஷன் அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன்னா இதுல என்ன பிரிண்ட் ஆயிருக்கோ அதுதான் உங்க பாலிசி கிட்ல வரும். இது வாய் வார்த்தையா சொல்லாம உங்களுடைய டாக்குமெண்ட் பாலிசி கிட்டிலே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துருவாங்க. நீங்க எத்தனை வருஷம் பணம் கட்ட போறீங்க, உங்களுக்கு அடுத்த 30 வருஷத்துல எவ்வளவு இன்கம் வரப்போகுது, A to Z எல்லாமே பாலிசி கிட்ல வரும். இன்னைக்கு ஆஸ் பர் நான் ஒரு சந்தோஷ் ஒரு பர்சன் வராரு, ஒரு சேல்ஸ் பர்சன் வராரு, வந்துட்டு போனதுக்கு அப்புறம் எப்படி வேணா மாறும்னா கிடையவே கிடையாது. அடுத்த 20-30 வருஷத்துல உங்களுக்கு என்ன பணம் வரப்போது எல்லாமே இப்பவே டிக்ளேர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இது எல்லாமே ஒரிஜினல். ஒரு கட்டுற பணத்துக்கு 110% ஆட் பண்ணிடுவோம். இது எங்கேயுமே மார்க்கெட் இந்த வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டோம், கேரண்டி.
சரி, சரிங்க சார். இப்போ வந்து நம்ம ஓட்டுநர்கள் உங்களுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து நம்ம வண்டி எடுத்துட்டு போயிட்டு லோடு முடிச்சுட்டு வண்டி கொண்டாந்து ஓனர்கிட்ட ஒப்படைச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது தான் நம்மளுடைய உயிர் நம்ம கையில கேரண்டியா இருக்குங்கிறது தெரியும். ஏன்னா பாதுகாப்பு இல்லாத ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு நபர் யாருன்னா ஓட்டுநர், ராணுவ வீரர் ஒன்று ஓட்டுநர், சோல்ஜர்ஸ், எல்லையில போர்க்காவலனா இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸும் நம்மளும் ஒண்ணுதான். ஆனா இந்த பிரீமியம் வந்து நம்ம ஓட்டுநர்கள் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. கட்டிக்கிட்டு இருக்கும்போது இடையில வந்து ஒரு 1 இயர் ஸ்டார்ட் பண்றாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 1 இயர் பிரீமியம் கட்டிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு எதிர்பாராத விதமா வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அப்ப இறந்துட்டா திரும்பி இந்த பிரீமியம் வந்து முழுசா அந்த 7 வருஷமும் கட்டிட்டு வரணுமா, இல்ல அந்த 1 இயரோட வந்து க்ளோஸ் பண்ணிட்டு திரும்பி இதுல என்ன பெனிஃபிட் இருக்கு? இந்த 1 இயர் கட்டிட்டு வராங்க, இடையில வந்து அவங்க எதிர்பாராத விதமா இறந்துட்டாங்க. எல்லாரும் அப்படி போறது கிடையாது, சப்போஸ் சொல்ல முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
விபத்துங்கிறது வந்து ஆரம்பிக்கும் போதே போகலாம், இல்ல முழுமையா கூட பலனடையலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பாலிசி மூலியமா இந்த ஓட்டுநர்களுக்கு என்ன கிடைக்கும்?
ஸோ இந்த பாலிசியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நான் சொன்ன விஷயம் தான் 100% கேரண்டின்னு நான் சொல்லியிருக்கேன். இதை பொறுத்த வரைக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். இப்போ நான் முதல் வருஷம் நான் ப்ரீமியம் கட்டுறேன். இப்போ எக்ஸாம்பிள் நான் நீங்க முதல் சொன்ன மாதிரி நான் மாசம் 5000 ரூபாய் கட்டுற மாதிரி எடுத்து வைக்கிறேன். 60,000 நான் ஒரு வருஷம் கட்டிட்டேன். எதிர்பாராத விதமா சாரு சொல்றேன், இன்னைக்கு யாருமே நிலை இல்லாத உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அடுத்த நிமிஷம் நிலையில்லாத உலகத்துல வாழும் பொழுது இப்ப நான் ஒரு வருஷம் ப்ரீமியம் கட்டிட்டேன், எனக்கு ஏதோ ஒரு ரிஸ்க் எனி திங் ஹேப்பன் நடந்தால் அந்த இடத்துல கவரேஜ் நான் 60,000 கட்டுறேன், அதுல 10 மடங்கு எனக்கு 6 லட்சம்ன்றது என்னோட லைஃப் கவரேஜ். இதை பாத்தீங்கன்னா மினிமம் நான் 7 வருஷம் பணம் கட்டுறேன், ஒரு வருஷம் வெயிட்டிங். இந்த 8 வருஷத்துக்குள்ள என்ன ரிஸ்க்னாலும் கம்பெனி கவரேஜ் லைஃப் கவரேஜ் கொடுத்துரும். நீங்க அது ஒரு வருஷம் கட்டிட்டு இம்மீடியட்டா ஏதாவது ரிஸ்க் ஆனா கூட கம்பெனி 6 லட்சம் கொடுத்துதான் ஆகும். இது எல்லாமே ஒரு பாண்ட்ல பிரிண்ட் ஆயிரும்.
வாங்க.
7 வருஷத்துக்கு அப்புறம் நான் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி 8 வருஷம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறமா நான் இறந்துட்டேன் அப்படின்னா அந்த இடத்துல இப்ப எக்ஸாம்பிள் நான் பாலிசி எடுத்துருக்கேன், என் மனைவிக்கு நான் லாகின் பண்றேன் அப்படின்னா நான் இறந்ததுக்கு அப்புறம் அடுத்த 30 வருஷத்துக்கு என்னோட மனைவிக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்கும். 30வது வருஷம் போது நான் என்ன அமௌண்ட் கட்டணும்னு அதுக்கு 110% ஆட் பண்ணி எண்ட் ஆஃப் the டே மெச்சூரிட்டியில கிடைக்கும். ஸோ இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் நீங்க ப்ரீமியம் கட்டுறது வெயிட்டிங் பீரியட், இதுக்கு இடையில என்ன ரிஸ்க்னாலும் கவரேஜ் கொடுத்துருவாங்க. ஒருவேளை நீங்க இன்கம் வாங்கிட்டு இருக்கப்ப இறந்தா நாமினிக்கு பே அவுட் போயிட்டே இருக்கும்.
இப்போ வந்து சார் சொல்றது வந்து நம்ம பணம் கட்டும் போது நம்மளுடைய எதிர்பாராத விதமா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அதுக்கு வந்து என்ன பாண்ட்ல வந்து என்ன அமௌண்ட் வந்து ஸ்டார்டிங் க்ளோசிங்ல என்ன அமௌண்ட் தருவாங்களோ அந்த அமௌண்ட் வந்து முழுசா கொடுத்துருவாங்க. மேலும் அந்த இப்போ முழுசா கட்டி முடிச்சிட்டோம், 7 வருஷம் கட்டி முடிச்சிட்டோம். ஒரு வருஷம் வந்து வெயிட்டிங் பண்றோம். ஒரு வருஷம் வந்து வெயிட் பண்றது எதுக்காகனா, இதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகப்படுத்துறதுக்காக. அந்த 7 லட்ச ரூபா நம்ம கட்டியிருக்கக்கூடிய அந்த பணத்தை இன்ட்ரெஸ்ட்டை வந்து அதிகப்படுத்தி அந்த இன்ட்ரெஸ்ட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிட்டு அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து அப்படியே பெருகிட்டே வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் மட்டுமே நம்ம கைக்கு வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கும். மற்றபடி இன்ட்ரெஸ்ட் மட்டுமே நம்ம கைக்கு வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கும். மற்றபடி அந்த லாஸ்டா கட்டிய பணத்தை திரும்பி நம்ம கைக்கு வந்து சேரும். அந்த மாதிரி சார் சொல்றாரு. அதுதானே சார்?
கரெக்ட் தான் சார். இதுல 3 ஆப்ஷன் இருக்கு சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது இவ்வளவு நேரம் நான் சொன்னது கேரண்டீட் இன்கம்.
ம்
இதுல கட்டினா போனா பாலிசி மெச்சூரிட்டியாவே வந்துடும்.
ம்
இதுலயே கிஃப்ட் ப்ரோன் இருக்கு. சேம் கிரைட்டீரியா, நீங்க 7 வருஷம் பணம் கட்டுறீங்க, 30 வருஷத்துக்கு இன்கம் வாங்குறீங்க. இப்ப எக்ஸாம்பிள், இப்ப சாரோட ஏஜுக்கு நான் ஒரு கொட்டேஷன் எடுத்து கொடுத்தேன் சாருக்கு. வருஷத்துக்கு 1 லட்சம் கட்டுறா, 7 வருஷத்துக்கு 7 லட்சம் கட்டிட்டார். ஒரு வருஷம் வெயிட்டிங் பீரியட். அடுத்த 9வது வருஷத்துல இருந்து அவருக்கு வருஷத்துக்கு 53,000 வரும்.
ம்.
இதே வந்து ஒரு 3 வருஷம் அவர் வெயிட் பண்றாருன்னா கிட்டத்தட்ட 58,000 அவருக்கு ரிட்டர்ன் வரும். இந்த பிளான்லயே கிஃப்ட் ப்ரோன் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நீங்க 7 வருஷம் பணம் கட்டுறீங்க, அடுத்த 30 வருஷத்துக்கு இன்கம் வாங்குறீங்க அப்படின்னா, இப்ப முதல் வருஷம் ஒரு 58,000 வாங்குறீங்க உதாரணத்துக்கு, அடுத்த வருஷமே 59,000, 60,000, 62,000, ஒவ்வொரு வருஷமும் 5-5% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆட் ஆகிட்டே வரும். இப்ப கரண்ட்ல 7.02 ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இல்ல எனக்கு இன்கமா வேணாம், எனக்கு லம்சமா வேணும் அப்படின்னா சேம் கிரைட்டீரியா, நீங்க 7 வருஷம் பணம் கட்ட வேண்டியது இருக்கும். ஒரு 5 வருஷமா 8 வருஷமா வெயிட் பண்ணிட்டு லம்சமா கூட வாங்கிக்கலாம். குழந்தையோட ஒரு எதிர்காலத்துல அவங்களோட கல்விக்காக தேவைப்படும், இல்ல குழந்தையோட மேரேஜ், படிப்பு செலவு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் லம்சமாவோ இல்ல இன்கமாவோ கூட வாங்கிக்கலாம். இந்த பாலிசி அனைத்துமே உங்களுக்கு பாண்ட்ல பிரிண்ட் ஆயிரும், செக்யூர்டு. இது எல்லாமே டெஃப்ட்ல தான். இன்னைக்கு நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டி டெபாசிட் பண்றோம், சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு இதுல அடிஷ்னலா நம்மளுக்கான லைஃப் கவர் கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு ரிஸ்க், எனி திங் ஹேப்பன், அப்பா இடத்துல ஏதாவது ஒரு ரிஸ்க் ஆனா அந்த இடத்துல கவரேஜும் வரும். இதுவுமே வந்து கிஃப்ட் ப்ரோலலாம் இப்ப நான் வருஷம் 1 லட்சம் கட்டுற உதாரணத்துக்கு 7 வருஷத்துக்கு 7 லட்சம் கட்டிட்டேன், எனக்கு 40 வருஷம் கழிச்சு தான் கட்டின பணம் வருமா? கிடையாது. இந்த இடையில நான் 7 வருஷம் கட்டிட்டு ஒரு 10வது வருஷம் 15வது வருஷமா நான் கட்டின பணத்தை ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் மட்டும் உங்களுக்கு வரும். இந்த பிளான் எல்லாமே இதுல இருக்குங்க சார்.
சரி, இப்போ உங்களுக்கு பணம் கட்டுற மாதிரி இருந்தா டைரக்டா பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து டெபிட் ஆகுமா, இல்ல கலெக்ட் பண்றதுக்கு ஏஜென்ட்ஸ் மூலியமா கலெக்ட் பண்ணுவீங்களா?
ஓகே சார், இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் இங்கன்னு இல்லை, இப்போ நிறைய எல்லாமே டிஜிட்டல் வைஸா இருக்கு. அப்ப டிஜிட்டல் வைஸ் ஆனனால A to Z example sir பேர்ல ஒரு பாலிசி எடுக்கிறேன்னா அவரோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அவர் பாஸ்புக்கை பொறுத்த வரைக்கும் நான் ஐசிஐசில இருக்கேன். ஸோ ஐசிஐசிஐல அக்கௌண்ட் வச்சிருக்க நெசசிட்டி கிடையாது. உங்களுக்கு எந்த அக்கௌண்ட் எஸ்பிஐ அப்புறம் சரி எந்த அக்கௌண்ட்ல இருந்தாலும் நீங்க பணம் கட்டிடலாம். பணம் கட்டுற வரைக்கும் இசிஎஸ் அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க.
இல்ல இது ஆட்டோமேட்டிக்கா டெபிட் ஆகுற மாதிரி இருக்குமா, இல்ல நம்மளே வந்து அந்த லிங்க் மூலியமா கட்டுற மாதிரி இருக்குமா?
கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா நான் ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் உங்களுக்கு பாலிசி லாகின் பண்ணி பேமெண்ட் பண்ணி கொடுத்துருவேன்.
ஒன்ஸ் அப்புறம் மே மாசம் 2024ல கட்டுறீங்க 28ஆம் தேதி, அடுத்த வருஷம் 28ஆம் தேதி உங்க அக்கௌண்ட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா பணம் போகுது, TCS attach பண்ணி கொடுத்துரும்.
28ஆம் தேதி வரும். மேபி அது வந்து அந்த டேட்ல வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் இல்லை, அப்ப இல்லாத போது அதுக்கு அப்புறம் ஒரு 5 டேஸ், ஒரு 6 டேஸ், ஒரு 10 டேஸ் எடுத்து கூட கட்டலாமா?
கண்டிப்பா. இது பொறுத்த வரைக்கும் minimum duration almost 14 to 15 days வரைக்கும் உங்களுக்கு டியூரேஷன் டைம் கொடுப்பாங்க. நீங்க மே மாசம் பாலிசி எடுத்திருக்கீங்கன்னா அடுத்த மே மாசம் ரினியூவலுக்கு முன்னாடியே எங்க சைடுல நானும் எங்களுடைய சர்வீஸ் மேனேஜரும் உங்களுக்கு இன்டிமேஷன் பண்ணுவாங்க. உங்களுக்கு இன்டிமேஷன் பண்ணி 1 மந்தா உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்க பாலிசி எடுத்திருக்கீங்க, உங்க அக்கௌண்ட்ல பணத்தை வைங்கன்னு சொல்லிட்டு இன்டிமேஷன் பண்ணுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நீங்க போய் பிரான்ச்சுக்கு கட்டணும் அவசியம் கிடையாது. இப்ப எல்லாருமே டிஜிட்டல் வைஸ் ஆனா ஜிபே, போன்பே, கார்டு, UPI நிறைய யூஸ் பண்றாங்க. அவங்க அக்கௌண்ட் த்ரூவா பணம் எடுத்துருவாங்க. ஆட்டோமேட்டிக் ECS போயிட்டே இருக்கும்.
அது எடுக்க எடுக்க வந்து எவ்வளோ பேலன்ஸ் வந்து இது வரைக்கும் கட்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வந்து நோட்டிபிகேஷன்?
மெசேஜும் வந்து உங்களுக்கு மெயில் ஃபர்ஸ்ட் நான் லாகின் பண்ணும்போது மெயில் கொடுத்துருவேன். உங்களுடைய மொபைல் நம்பருக்கும் டெக்ஸ்ட் மெசேஜாகவும் மெயிலா ரிசீவ் ஆகும். நீங்க ஒரு ப்ரீமியம் பணம் கட்டினா இல்ல நெக்ஸ்ட் இயர் ரினியூவல் ஃபீ கட்டும் பொழுது எல்லாமே உங்களுக்கு மெயில் த்ரூவா டாக்குமெண்டா வரும் சார்.
ஓகே ஓகே நண்பரே, இப்போ வந்து நம்ம ஓட்டுநர்கள் பெரும்பாலும் சேவிங்ஸுங்கிற ஒரு விஷயமே இல்லை. ஓட்டுநர்கள் சொல்றதோட என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், ஏன்னா நானும் ஒரு ஓட்டுநர் தான். சேவிங்ஸுங்கிறதும் வந்து நம்மளுக்கு இல்லை. சார் வந்து எங்க சந்தோஷ் சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப இந்த பிளானிங் வந்து பிடிச்சிருக்கு. நம்ம வந்து ஒரு வயதான காலத்துல நம்மளுக்கு யாரு பாப்பா அப்படிங்கிறத ஒரு நினைக்கிறதோட நம்ம வயதான காலத்துக்குள்ள நம்மளால வயதுக்கு நல்லா இருக்கும் போதே ஒரு 7 வருஷம் தான் கட்ட போறோம் இந்த பணத்தை. எப்படியாவது வந்து நம்ம திணறி கரெக்டா அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம கட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம 1 இயர் கழிச்சு நம்மளுக்கான ஒரு அமௌண்ட் வந்து வந்துகிட்டே இருக்கும். அது வருஷம் வருஷம் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம்னு சார் சொல்றாரு, இல்ல மாசம் மாசம் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம்னு சார் சொல்றாரு. அப்போ நம்ம வருஷத்துக்கு ஒரு அமௌண்ட் ஒரு பல்கா ஒரு 50,000 இல்ல ஒரு 60,000 இப்படிங்கிற மாதிரி நம்ம வருஷத்துக்கு நம்ம கைக்கு வரும்போது நம்ம யாருக்கிட்டையும் நம்ம கை நீட்டி நிக்கணும் அவசியம் இல்லை. நம்மளுக்காக நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு நம்ம செலவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுலயே வந்து ஆக்சிடென்ட் பாலிசியும் வந்து இன்க்ளூடிங் பண்ணி தராங்களாம். இந்த ஆக்சிடென்ட் பாலிசிங்கிறது வந்து டெத்து கிளைம் வந்து 20 லட்ச ரூபா, டிசபிலிட்டி வந்து அதே 20 லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அது சின்ன ஒரு பிரீமியம் தான். அது நம்ம கட்டிக்கிட்டோம்னா நம்மளுடைய லைஃப்ல நம்மளுக்கு எந்த ஒரு அசம்பாவிதம் எது நடந்தாலும், இப்போ ஒரு டெத் ஆயிட்டோம் அப்படின்னா அதுல ஒரு 20 லட்ச ரூபா கிளைம் ஆகும். நம்ம இதுல ஒரு 7 லட்ச ரூபாய்க்கு ஒரு பிரீமியம் எடுத்து நம்ம கட்டிட்டு வரோம், பாலிசி எடுத்து நம்ம கட்டிட்டு வரோம் அப்படின்னா இதுல ஒரு 7 லட்ச ரூபா, அப்போ நம்மளுக்கு 27 லட்ச ரூபா வரும். இது வந்து பிரீமியம் நம்ம கட்டிக்கிட்டே இருக்கும்போது நடக்கிறது அந்த அமௌண்ட் வரும். நம்ம இந்த பிரீமியம் வந்து முழுமையா நம்ம முடிச்சோம் அப்படின்னா சார் சொல்லக்கூடிய அமௌண்ட் பாத்தீங்கன்னா 30 லட்ச ரூபாய்க்கு சொல்றாரு. 30 லட்ச ரூபாய்க்கு இந்த அமௌண்ட் வந்து சேருது.
அந்த 30 லட்ச ரூபா எண்டு, அந்த 30 வருஷம் அப்படிங்கிற எண்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து சேருது. அப்போ இது வந்து ஒரு நல்ல ஒரு சேவிங் பிளானா தான் இருக்கு. கண்டிப்பா சாருடைய நம்பரை வந்து நான் உங்க டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். நம்ம ஓட்டுநர்கள் சாருக்கு என்கொயரி பண்றதா இருந்தாலும் பண்ணுங்க, இல்ல எனக்கே நீங்க கால் பண்ணி பண்றதா இருந்தாலும் பண்ணுங்க, இல்ல எத்தனை பேர் வரீங்க என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா, எத்தனை பேருக்கு உங்களுக்கு பாலிசி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சார் உங்களுக்கு டைரக்டா கோஆர்டினேட் பண்ணி விடுறேன். சார் உங்ககிட்ட டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. அப்புறம் இந்த பிளானிங் வந்து நீங்க மூவ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய குழந்தைகளுக்கு, நம்மளை நம்பி இருக்கக்கூடிய குடும்பத்திற்கு நம்ம வந்து ஒரு சேவிங்ஸ் பண்ணணும், ஒரு சேஃப் அண்ட் செக்யூரிட்டி நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து இந்த ஸ்கீம் இருக்கு. ஆனா இந்த பணம் வந்து எங்கேயுமே வந்து வெளியே போடுறது கிடையாது. இப்போ நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்லலாம் வந்து நிறைய நடக்கும், இவ்வளோ வருஷம் கழிச்சு இவ்வளோ எடுத்துக்கலாம். ஆனா இந்த ஃபண்டு வந்து பாத்தீங்கன்னா ட்ரேடிங்ல போடுவாங்க, ஷேர் மார்க்கெட்ல போடுவாங்க. இப்படி போடுறதுல வந்து லாஸ் ஆச்சுன்னா லாஸ். நம்ம ஒரு படமும் பார்த்துருப்போம், இந்த அஜித் நடிச்ச படமும் பார்த்துருப்போம், அதுல ஷேர் மார்க்கெட்டோட படத்தை தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு இடத்துக்கு இந்த பணம் போகாம ஒரு நம்ம எப்படி ஒரு இண்டஸ்ட்ரிக்கு இந்த நம்பிக்கையான ஆளுகிட்ட கொடுத்து திரும்பி வாங்குறோமோ அந்த மாதிரி ஒரு ஸ்கீமா இது இருக்கு, கேரண்டியா இருக்கு. நான்